அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் ஐம்பத்தொன்று. தெரிந்து தெளிதல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். ஐநூற்று ஒன்று அறம் பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெறிந்து தேறப்படும். நற்செயல் திறன், பொருளாதாரம், கேளிக்கை ஆர்வம், உயிர்ப்பயம் நான்கையும் ஆராய்ந்து தேர்வு செய்ய வேண்டும். ஐநூற்று இரண்டு குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பரியும் நாணுடையான் கட்டே தெளிவு. நற்குடும்பத்தில் பிறந்து குற்றம் செய்வதை விலக்கி பழிக்கு நாணுபவனிடம் நம்பிக்கை கொள்ளலாம். ஐநூற்று மூன்று அரியகற் றாசற்றார் கண்ணுந் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. சிறந்ததைக் கற்ற குற்றம் இல்லாதவரிடமும் ஆராயும்போது அறியாமை இல்லாதிருப்பது அரியது. ஐநூற்று நான்கு குணநாடிக் குற்றமு நாடி அவற்றுள் மிகைநாடி மிக்க கொளல். குணத்தையும் குற்றத்தையும் நன்கு ஆராய்ந்து அவற்றுள் மிகுதியாக இருப்பதைக் கொண்டு முடிவு செய்ய வேண்டும். ஐநூற்று ஐந்து பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்குந் தத்தங் கருமமே கட்டளைக் கல். ஒருவரது புகழுக்கும் குறைகளுக்கும் அவரவர் செயல்களே உரைகல் ஆகும். ஐநூற்று ஆறு அற்றாரைத் தேர்தல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. பற்றில்லாதவரைத் தேர்வு செய்யக்கூடாது, ஏனெனில் பற்றில்லாதவர் பழிக்கு அஞ்சமாட்டார். ஐநூற்று ஏழு காதன்மை கந்தா அறிவறியார் தேர்தல் பேதைமை எல்லாந் தரும். அன்புடைமை காரணமாக அறிவற்றவரைத் தேர்ந்தெடுப்பது மடமையான விளைவுகளை ஏற்படுத்தும். ஐநூற்று எட்டு தேரான் பிறனைத் தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். ஆராயாது தகுதியற்றவரைத் தேர்ந்து எடுத்தால் செய்யும் வழியில் தீராத துன்பத்தைத் தரும். ஐநூற்று ஒன்பது தேறற்க யாரையுந் தேராது தேர்ந்தபின் தேறுக தேரும் பொருள். ஆராயாமல் யாரையும் தேர்ந்தெடுக்க வேண்டாம். ஆராய்ந்த பின்பே உரிய செயலை ஒப்படைக்கவும். ஐநூற்று பத்து தேரான் தெளிவுந் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். ஆராயாது தேர்வு செய்வதும் தேர்ந்தெடுத்தவனைச் சந்தேகிப்பதும் நீங்காத துன்பத்தைத் தரும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.